இஸ்ரேல் பாலஸ்தீன் போரில் ஜோ பைடனோட போர் நிறுத்த ப்ரொபோசலை ஐநா சபையில் அமெரிக்காவானது தீர்மானமாக முன்வைத்திருக்கிறார்கள். இதற்கு 14 நாடுகள் ஆதரவாக வாக்களி செலுத்தியபடியால் யூஎன் செக்யூரிட்டி கவுன்சிலில் இந்த தீர்மானமானது ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு. ஜோ பைடன் அவர்கள் 3 பேஸ் அடங்கிய ப்ரொபோசலை தான் முன்வைத்திருந்தார். அதுக்கு இஸ்ரேல் தரப்பில் இருந்து நாங்கள் காசா பகுதியில் எங்களுடைய போரை இப்போதைக்கு நிறுத்த மாட்டோம், காசா பகுதியில் இருக்கின்ற கமாஸை முழுமையாக அழிக்கணும், கமாசிட்ட இருக்கிற பணியை மீட்கும் வரையுமே காசா பகுதியில் நாங்கள் செய்கின்ற போரை நிறுத்த மாட்டோம், தொடர்ந்து செய்து கொண்டே இருப்போம் என்று அமெரிக்காவோட இந்த 3 பேஸ் ப்ரொபோசலுக்கு எதிராக கடுமையான கருத்துக்களை தெரிவித்திருந்தார்கள். ஜோ பைடனோட இந்த 3 பேஸ் ப்ரொபோசலை அவர்கள் நிராகரித்திருந்தார்கள் என்று சொல்ல முடியும். இப்படி இருக்கையில் தான் இந்த 3 பேஸ் ப்ரொபோசலை யூஎன் செக்யூரிட்டி கவுன்சிலை தீர்மானமாக கொண்டு வரும்போது அதற்கு நிறைய நாடுகள் ஆதரவை தெரிவித்தபடியால் ஐநா சபையும் இந்த தீர்மானத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். இதே நேரத்தில் ஹமாஸானது இந்த தீர்மானத்தை ஏற்றுக்கொண்டார்கள் என்றால் இஸ்ரேல் இந்த தீர்மானத்துக்கு இணங்குவதை அமெரிக்காவானது உறுதி செய்வோம் என்று ஐநாவுக்கான அமெரிக்காவோட பிரதிநிதி சொல்லியிருக்கார். நெத்தன்யாவுக்கு இதில் வேறு வழி கிடையாது என்று சொல்ல முடியும். இப்போது அமெரிக்காவோட பேச்சைத்தான் இஸ்ரேலும் இஸ்ரேலோட அரசாங்கமாக இருக்கிற நெத்தன்யாவும் கேட்டாகணும். ஏனென்றால் இப்போது இஸ்ரேலுக்குள்ளேயே அரசியல் குழப்பங்களானது ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு. நெத்தன்யாவோட கூட்டணி கட்சியாக இருந்த நபர் தன்னுடைய கூட்டணியை ஆட்சியை கலைத்து கொண்டு தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்திருக்கார். இதனால் இஸ்ரேலோட பிரைம் மினிஸ்டராக இருக்கிற நெத்தன்யாவோட கூட்டணி கட்சியானது கலைந்திருக்கிறார்கள் என்று சொல்ல முடியும். அது மட்டும் இல்லாமல் ஹிஸ்புல்லா வடக்கு இஸ்ரேல் பகுதியில் கடுமையான தாக்குதலை மேற்கொண்டு கொண்டிருக்கிறார்கள். இதனால் இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய இழப்புகள் ஏற்பட்டு கொண்டிருக்கு. இப்படி இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய நெருக்கங்கள் இருக்கிறபடியால் அமெரிக்கா சொல்றதை கேட்டு இந்த போரை முடிவுக்கு கொண்டு வருவதுதான் நெத்தன்யாவுக்கு இருக்கிற ஒரே ஒரு வழியாக இருக்கும். அதனை மீறி நான் இந்த போரை செய்ய போறேன் என்று சொன்னார்கள் என்றால் அது இஸ்ரேலுக்கு நெத்தன்யாவுக்கும் தான் மிகப்பெரிய இழப்புகளை ஏற்படுத்தும் என்று சொல்ல முடியும். இதே நேரத்தில் யூஎன் செக்யூரிட்டி கவுன்சிலில் கொண்டு வந்த இந்த தீர்மானத்துக்கு ஹமாஸ் எப்படி ரியாக்ட் பண்ணி இருக்கிறார்கள் என்று பார்த்தோம் என்றால் இந்த தீர்மானத்தை ஹமாஸ் வரவேற்றிருக்கிறார்கள். இந்த தீர்மானத்துக்காண்டி மத்தியஸ்தர்களோடு இணைந்து செயற்பட நாங்கள் தயாராக இருக்கோம் என்றும் ஹமாஸ் தரப்பிலிருந்து சொல்லியிருக்கிறார்கள். அப்படி என்றால் இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் போரில் போர் நிறுத்தமானது கொண்டு வரப்படுமா என்று பார்த்தோம் என்றால் அதுக்கான வாய்ப்புகளானது ரொம்பவே அதிகமாக மாறி இருக்குன்றே சொல்ல முடியும். ஹமாஸ் தரப்பிலிருந்தும் போர் நிறுத்த தீர்மானத்துக்கு ஓகே என்று சொல்லியிருக்கிறார்கள். அதே நேரத்தில் இஸ்ரேலுக்கும் வேறு வழி கிடையாது. இஸ்ரேலுக்கு நிறைய பிரச்சனைகளானது போறபடியால் அவர்களும் இந்த போர் நிறுத்த தீர்மானத்துக்கு ஓகே சொல்லித்தான் ஆகணும். நிறைய நாடுகளோட அழுத்தங்களை இஸ்ரேல் சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதனைத் தொடர்ந்து அமெரிக்காவும் இந்த போர் நிறுத்த தீர்மானத்துக்கு ஓகே சொல்லி சொல்லி இஸ்ரேலுக்கு அழுத்தங்களை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே இப்போது இஸ்ரேல் அமெரிக்காவோட பேச்சை கேட்டு போர் நிறுத்த தீர்மானத்துக்கு ஓகே சொல்லித்தான் ஆகணும். அப்படி ஓகே சொல்லக்கூடிய வாய்ப்புகள் தான் ரொம்பவே அதிகமாக இருக்கு. ஆகவே இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் போரில் கூடிய சீக்கிரமே போர் நிறுத்தமானது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக மாறி இருக்குன்றே சொல்ல முடியும். அப்படி போர் நிறுத்தமானது ஏற்பட்டது என்றால் காசா பகுதியில் கொல்லப்படுகின்ற அப்பாவி பொதுமக்களோட உயிர்களானது கொஞ்சமாவது காப்பாற்றப்படும். அப்படி இல்லாட்டி இப்போது கொல்லப்பட்ட மக்களோட எண்ணிக்கையை விட இனி கொல்லப்பட போகிற மக்களோட எண்ணிக்கை ரொம்பவே அதிகமாக மாறும் என்று சொல்ல முடியும்.
ஏமனில் இருக்கின்ற ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் ஈரானோட மிசைலை பயன்படுத்தி அமெரிக்காவோட ட்ரோனை சுட்டு வீழ்த்தி இருக்கிறார்கள் என்றும், மேற்குலக நாடுகளுக்கும் மேற்குலக நாடுகளோட நட்பு நாடுகளுக்கு எதிராக ஹவுதி கிளர்ச்சியாளர்களும் ஹிஸ்புல்லாவும் செயற்படுவதற்கு ஈரானானது அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடாது என்று அமெரிக்கா ஈரானுக்கு கடுமையான எச்சரிக்கையை விடுத்திருக்கிறார்கள். இதில் எனக்கு என்ன கேள்வி என்றால், ஏமனோட வான்பகுதிக்கு அமெரிக்காவோட ட்ரோனானது என்ன செய்து கொண்டிருந்தது? அவர்களோட வான்பகுதிக்கு அமெரிக்காவோட ட்ரோனுக்கு என்ன வேலை என்பதுதான் என்னுடைய கேள்வியாக இருக்கு. இப்படி என்னும் ஒரு நாட்டினுடைய வான்பகுதிக்கு அத்துமீறி உங்களுடைய ட்ரோனானது போகும்போது அதனை சுட்டு வீழ்த்துவதற்கான உரிமையானது அவர்களுக்கு இருக்குதானே? அதனைத்தான் இப்போது ஏமனில் இருக்கின்ற ஹவுதி கிளர்ச்சியாளர்களும் செய்திருக்கிறார்கள். அமெரிக்காவோட ட்ரோனை சுட்டு வீழ்த்தி இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் ஏமனில் இருக்கின்ற ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் தாங்கள் விரும்பிய நாட்டிட்ட இந்த ஆயுதங்களை வாங்குவதற்கான உரிமையானது அவர்களுக்கு இருக்கு. அவர்கள் ஈரானிட்ட இருந்தும் ஆயுதங்களை வாங்குவார்கள், ரஷ்யாட்ட இருந்தும் ஆயுதங்களை வாங்குவார்கள். தங்களுக்கு விரும்பிய எந்த நாட்டிட்ட இருந்தும் அவர்களால் ஆயுதங்களை வாங்க முடியும். அதுக்கான உரிமையானது அவர்களுக்கு இருக்கு. நீங்கள் இவர்கள்ட்ட இந்த ஆயுதங்களை வாங்கக்கூடாது, எந்த நாடுகளுமே ஏமனோட ஹவுதி கிளர்ச்சியாளர்களுக்கு ஆயுதங்களை கொடுக்கக்கூடாது என்று அமெரிக்கா எப்படி வார்னிங்கை போட முடியும், எச்சரிக்கையை கொடுக்க முடியும்? இது என்ன பித்தலாட்டம்னு தான் எனக்கு தெரியல. ஈரான் ஏமனுக்கு தேவையான ஆயுதங்களை கொடுப்பது ஈரானோட விருப்பம், அதனை வாங்குறதும் வாங்காததும் ஏமனோட விருப்பம். இது இந்த இரண்டு நாடுகளுக்கு இடையிலான நடவடிக்கை. இதில் அமெரிக்கா உள்ள நுழைந்து வார்னிங் கொடுப்பதெல்லாம் சுத்த முட்டாத்தனமாக இருக்கு, நியாயமற்ற செயல் என்றே சொல்ல முடியும். இதே நேரத்தில் லெபனானில் இருக்கின்ற ஹிஸ்புல்லா இஸ்ரேலோட ஃபைட்டர் ஜெட்டை சுட்டு வீழ்த்துறதுக்காண்டி ஈரானோட மிசைல்களை இரண்டாவது முறையாக பயன்படுத்தி இருக்கிறார்கள். இதனால் இது இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய ஒரு கலக்கத்தை ஏற்படுத்தி இருக்குன்னு சொல்ல முடியும். இப்படி ஈரானோட மிசைல்களை பயன்படுத்தி ஹிஸ்புல்லாவும் தாக்குதலை மேற்கொள்கிறார்கள். ஏமனில் இருக்கின்ற ஹவுதி கிளர்ச்சியாளர்களும் அமெரிக்காவுக்கு எதிரான தாக்குதலை மேற்கொள்கிறார்கள். இப்படி ஈரானோட மிசைல்கள் அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் சிம்ம சொப்பனமாக திகழ்ந்து கொண்டு இருக்கிறபடியால் தான் அமெரிக்கா இப்போது கடுமையான எச்சரிக்கையை கொடுக்க ஆரம்பித்திருக்கிறார்கள் என்று சொல்ல முடியும். உண்மையை சொல்லணும் என்றால் ஈரானோட மிசைல்களை பார்த்தும் ஈரானோட வெப்பன்ஸை பார்த்தும் அமெரிக்கா இப்போது பயந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது தெளிவாக தெரியுது. ஏமனில் இருக்கின்ற ஹவுதி கிளர்ச்சியாளர்கள், லெபனானில் இருக்கின்ற ஹிஸ்புல்லா, இந்த இரண்டு அமைப்புகளுமே சின்ன அமைப்புகள் தான். பட் இவர்களுக்கு எந்த நாடுகளுமே ஆயுதங்களை கொடுக்காட்டி இவர்களை இஸ்ரேலும் ஈஸியாக அடித்து விடுவார்கள், அமெரிக்காவும் ஈஸியாக அடித்து விடுவார்கள். பட் ஈரானானது இவர்களுக்கு தேவையான அட்வான்ஸான ஆயுதங்களை கொடுக்கிறபடியாக தான் அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலால் இவர்களை தொடக்கூட முடியலை. இதனால தான் அமெரிக்கா இப்போது ஈரானுக்கு எச்சரிக்கை கொடுத்திருக்கிறார்கள். நீங்கள் எந்த விதமான சப்போர்ட்டையும் ஹிஸ்புல்லாவுக்கும் கொடுக்கக்கூடாது, ஹவுதி கிளர்ச்சியாளர்களுக்கும் கொடுக்கக்கூடாது என்று கடுமையான எச்சரிக்கையை கொடுத்திருக்கிறார்கள். இதனை ஈரான் கேட்டுக்கொள்வார்களா, காதல கூட வாங்குவார்களா என்று பார்த்தோம் என்றால் காதல கூட வாங்க மாட்டார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கு. அவர்கள் தொடர்ந்து ஹவுதி கிளர்ச்சியாளர்களுக்கும் வெப்பன்ஸை கொடுப்பார்கள், ஹிஸ்புல்லாக்கும் தொடர்ந்து வெப்பன்ஸை கொடுக்கத்தான் போறார்கள். இதனால் அமெரிக்காவும் இஸ்ரேலும் தான் மிகப்பெரிய இழப்புகளை சந்திக்க போறார்கள். இஸ்ரேல், அமெரிக்கா மற்றும் மற்ற டெமோக்ரஸி நாடுகளோடு ஹமாஸை பிரிப்பது என்ன விஷயம் என்று நாங்கள் முக்கியமாக கவனிக்கணும். அமெரிக்கா, இஸ்ரேல் மற்றும் மற்ற டெமோக்ரஸி நாடுகள் சர்வதேச சட்டத்தை மதித்து கொண்டிருக்கிறார்கள், போர் விதிமுறைகளை மதித்து செயற்பட்டு கொண்டிருக்கிறார்கள். பட் ஹமாஸானது அப்படி கிடையாது. ஹமாஸ் சர்வதேச சட்டத்தையும் ஃபாலோ பண்ணல, சர்வதேச போர் விதிமுறைகளையும் அவர்கள் ஃபாலோ பண்ணல என்று அமெரிக்காவோட ஸ்டேட் செக்ரட்டரியாக இருக்கிற ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் சொல்லியிருக்கார். என்ன ஆண்டனி பிளிங்கன் அவர்களே, உலகத்தில் இருக்கிற அனைவரையுமே முட்டாளாக்கலாம் என்று நினைச்சு கொண்டிருக்கிறீங்க போல இருக்கு.
அமெரிக்கா எப்படி செயற்படுகிறார்கள், அமெரிக்கா எப்படி சர்வதேச சட்டத்தை மீறுகிறார்கள் என்பது அனைவருக்குமே தெரியும். அமெரிக்கா ஈராக்கில் போர் செய்திருக்கிறார்கள், ஆப்கானிஸ்தானில் போர் செய்திருக்கிறார்கள், சிரியாவில் போர் செய்திருக்கிறார்கள். இப்படி அமெரிக்கா செய்த போர்கள் அனைத்திலுமே மக்களுக்கு எதிரான தாக்குதலை மேற்கொண்டிருக்கிறார்கள், நிறைய இனப்படுகொலை செய்திருக்கிறார்கள், நிறைய போர்க்குற்றங்களை செய்திருக்கிறார்கள், சர்வதேச சட்டத்தை மீறி இருக்கிறார்கள் அண்ட் போர் விதிமுறைகளை அமெரிக்காவானது மீறித்தான் செயற்பட்டு இருக்கிறார்கள். இப்படி அமெரிக்கா ஒவ்வொரு தரையுமே சர்வதேச சட்டத்தை மீறும் போதும் போர் விதிமுறைகளை மீறும் போதும் நிறைய உலக நாடுகள் அதனை வேடிக்கை தான் பார்த்து கொண்டிருந்தார்கள். அமெரிக்காவுக்கு எதிரான எந்த ஒரு கருத்துக்களையும் தெரிவிக்கல. அமெரிக்கா ஈராக்கில் நிறைய போர்க்குற்றங்களை செய்திருந்த போது ஐநா சபையானது அமெரிக்காவுக்கு எதிரான கருத்துக்களை தெரிவித்த போது அமெரிக்கா ஐநா சபைக்கு எதிரான மிரட்டலை தான் கொடுத்திருந்தீங்கள். அது மட்டும் இல்லாமல் ஐநா சபையோட எந்த ஒரு உறுப்பினர்களுமே அமெரிக்காவுக்குள்ள கால் வைக்கக்கூடாது, அதே அமெரிக்கா போர்க்குற்றங்களை செய்திருக்கிறார்கள், அதனை பற்றிய விசாரணைகளை செய்ய போகிறோம் என்று அமெரிக்காவுக்கு கால் வைத்தீர்கள் என்றால் அதுக்கு எதிரான கடுமையான நடவடிக்கை எடுப்போம் என்று அமெரிக்கா ஆகிய நீங்கள் ஐநா சபைக்கு மிரட்டலை கொடுத்திருந்தீங்கள். அதனை யாருமே மறந்துவிட முடியாது. அது மட்டும் இல்லாமல் இப்போது இஸ்ரேல் காசா பகுதியில் இனப்படுகொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். காசா பகுதியில் இருக்கிற மக்களுக்கு எதிரான தாக்குதலை மேற்கொள்கிறார்கள். மக்கள் குடியிருப்புகள், அகதிகள் முகாம், மசூதிகள், தேவாலயங்கள், ஹாஸ்பிட்டல்கள், ஸ்கூல்கள் மீது தாக்குதலை மேற்கொண்டு நிறைய போர்க்குற்றங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். சர்வதேச சட்டத்தை மீறிக்கொண்டிருக்கிறார்கள், போர் விதிமுறைகளை மீறிக்கொண்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் பெண்கள், குழந்தைகளுக்கு எதிரான தாக்குதலை மேற்கொண்டும் அவர்களை வேணுமென்று கொலை பண்ணி கொண்டிருக்கிறார்கள். இப்படி இஸ்ரேல் காசா பகுதியில் சர்வதேச சட்டத்தை மீறுகிறார்கள், போர் விதிமுறைகளை மீறித்தான் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இதனால தான் international criminal court Israel Gaza பகுதியில் போர்க்குற்றங்களை செய்கிறார்கள் என்று சொல்லி இஸ்ரேலோட பிரைம் மினிஸ்டராக இருக்கிற நெத்தன்யாவுக்கு எதிராக அரசு வாரண்டை பிறப்பித்திருந்தார்கள். அது மட்டும் இல்லாமல் சர்வதேச நீதிமன்றமானது இஸ்ரேல் இப்படி காசா பகுதியில் போர்க்குற்றங்களை செய்கிறார்கள் என்று இஸ்ரேலுக்கு எதிரான கடுமையான கண்டனங்களை முன்வைத்திருந்தார்கள். அது மட்டும் இல்லாமல் ஐநா சபை இஸ்ரேலை பிளாக் லிஸ்டில் சேர்த்திருக்கிறார்கள். இப்படி இஸ்ரேல் போர்க்குற்றங்களையும் இனப்படுகொலையும் செய்கிறார்கள், சர்வதேச சட்டத்தை மீறுகிறார்கள், போர் விதிமுறைகளை மீறுகிறார்கள் என்று இந்த அமைப்புகளானது இஸ்ரேலுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இப்படி ஐநா சபையானது இஸ்ரேலுக்கு எதிராக செயற்படும் போது இந்த இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட்டுக்கு எதிராக அமெரிக்கா என்ன செய்தீர்கள்? மிகப்பெரிய பொருளாதார தடைகளை விதிக்கிறோம் என்று சொல்லி நிறைய பொருளாதார தடைகளை விதித்து அவர்களுக்கு மிரட்டலை தான் கொடுத்திருக்கிறீர்கள். இப்படி அமெரிக்காவும் இஸ்ரேலும் நிறைய போர்க்குற்றங்களையும் சர்வதேச சட்டத்தை மீறி இருக்கிறீர்கள் என்பதற்கு நிறைய ஆதாரங்கள் இருக்கு. இப்படி இருக்கையில நீங்கள் வந்து சொல்றீங்களா இஸ்ரேலும் அமெரிக்காவும் சர்வதேச சட்டத்தை மதிக்கிறோம், போர் விதிமுறைகளை மதிக்கிறோம் என்று நீங்க சொல்றதான் ரொம்ப வேடிக்கையாக இருக்கு. சர்வதேச சட்டத்தையும் போர் விதிமுறைகளையும் மீறுகின்ற முக்கியமான நாடுகளில் அமெரிக்காவும் இஸ்ரேலும் முக்கியமான இடத்துல இருக்கிறீர்கள். பட் நீங்கள் இப்படி பேசுறதெல்லாம் ரொம்ப காமெடியாக இருக்குன்னு தான் சொல்லணும். அமெரிக்கா இஸ்ரேலிய உளவு பிரிவை கைது பண்ணி இருக்கும் என்று ஏமனில் இருக்கின்ற கவுதி கிளர்ச்சியாளர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இவர்கள் ஏமனுக்குள்ளேயே இருந்து செய்யப்பட்டு ஏமனில் இருக்கின்ற கவுதி கிளர்ச்சியாளர்கள் எங்கெங்கே ஆயுதங்களை பதுக்கி வைக்கிறார்கள், இவர்களோட ஆயுதக்கலங்கள் எங்கே இருக்கு என்பதற்கான தகவல்களை அமெரிக்காவுக்கு கொடுத்திருக்கிறார்கள். இதனால தான் இதனை குறிவச்சு அமெரிக்கா மற்றும் யூகேவால் தாக்குதலை மேற்கொள்ள முடிந்தது. பட் இவர்கள் இப்போது மாட்டுப்பட்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் அமெரிக்கா இப்போது தங்களுடைய மிகப்பெரிய போர்க்கப்பலை செங்கடலில் இருந்து சுயஸ் கனாலுக்கு அருகில் கொண்டு போய் நிலைநிறுத்தி இருக்கிறார்கள் என்ற செய்தியும் வெளியே வந்திருக்கு.
இவர்கள் இப்படி நிலைநிறுத்துவதற்கான காரணம், சவுதி கிளர்ச்சியாளர்கள் இப்போது அமெரிக்காவோட இந்த மிகப்பெரிய போர்க்கப்பலுக்கு எதிரான தாக்குதலை கடுமையாக செய்ய ஆரம்பித்திருக்கிறார்கள். அந்த தாக்குதலை சமாளிக்க முடியாமல் தான் அமெரிக்கா தங்களுடைய கப்பலை சுயஸ் கனாலுக்கு அருகில் அனுப்பி வைத்திருக்கிறார்கள். இதில் இருந்து அமெரிக்கா ஓப்பன் பண்ணிய, அதாவது அமெரிக்கா கிரியேட் பண்ணிய ஆபரேஷன் ப்ராஸ்பரிட்டி கார்டியன் என்ற ஒன்றானது இப்போது முடிவுக்கு வந்திருக்கு என்று சொல்ல முடியும். அது மட்டும் இல்லாமல் அமெரிக்காவுக்கு இப்போது சுற்றி சுற்றி அடியானது விழுந்து கொண்டே இருக்கு. ரஷ்யா அமெரிக்காவுக்கு எதிராக கடுமையாக செயற்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் அமெரிக்காவோட போர்க்கப்பல்கள், ட்ரோன்களை சுட்டு வீழ்த்திக் கொண்டே இருக்கிறார்கள். இது அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவை ஏற்படுத்துறது மட்டுமில்லாமல் இதனை அமெரிக்காவால் சமாளிக்க முடியாத ஒரு சூழ்நிலைக்கும் அமெரிக்கா தள்ளப்பட்டிருக்கிறார்கள். ரஷ்யாவோட நியூக்ளியர் சப்மரின் 4500 கிலோமீட்டர் ரேஞ்ச் இருக்கிற கேலிபர் எம் மிசைல்களுடன் கியூபாவை வந்தடைந்திருக்கு. இதனைத் தொடர்ந்து அமெரிக்காவோட நேவி தங்களுடைய P-8 Poseidon submarine கண்டரை புளோரிடாவினுடைய கடற்பகுதியினுடைய வான்பகுதியில் பறக்க விட்டிருக்கிறார்கள் என்ற செய்தியும் வெளியே வந்திருக்கு. ரஷ்யாவினுடைய நியூக்ளியர் சப்மரீனானது கியூபாவுக்கு வந்திருப்பது அமெரிக்காவுக்கு பயத்தை ஏற்படுத்தி இருக்கு என்று சொல்ல முடியும். ஏனென்றால் அமெரிக்காவோட எதிரி நாடு அமெரிக்காவோட எல்லையில் வந்து இராணுவ ட்ரில்லில் ஈடுபடுகிறார்கள் என்றால் அது அமெரிக்காவுக்கு கலக்கத்தை தான் ஏற்படுத்தும். அதனைத்தான் இப்போது ரஷ்யாவானது செய்து கொண்டு இருக்கிறார்கள். இப்படித்தானே நேட்டோ நாடுகளும் ரஷ்யாவோட எல்லையில் போய் மிகப்பெரிய இராணுவ ட்ரில்லில் எல்லாம் ஈடுபட்டு கொண்டிருந்தார்கள். அப்படி என்றால் அது ரஷ்யாவுக்கு மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பு அச்சுறுத்தலை தான் ஏற்படுத்தி இருக்கும். இப்போது எப்படி அமெரிக்காவுக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தலானது ஏற்பட்டு கொண்டிருக்கோ அதே மாதிரி தானே ரஷ்யாவுக்கும் பாதுகாப்பு அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்கும். ஆகவே இதனால தான் அமெரிக்காவானது இப்போது ரஷ்யாவுக்கு எதிரான கடுமையான கருத்துக்களை வெளிப்படையாக சொல்லாமல் இருக்கிறார்கள் என்று சொல்ல முடியும். ஏனென்றால் அமெரிக்காவும் இப்படித்தான் நேட்டோ நாடுகளை பயன்படுத்தி ரஷ்யாவோட எல்லையில் மிகப்பெரிய இராணுவ ட்ரில்லை செய்கிறார்கள். ஆகவே இப்போது அமெரிக்கா கியூபாவில் ரஷ்யா செய்கின்ற இராணுவ ட்ரில்லுக்கு கடுமையான எதிர்ப்பை தெரிவித்தால் அதனை ஒரு உதாரணம் காட்டி ரஷ்யாவும் நேட்டோ நாடுகள் ரஷ்யாவோட எல்லையில் செய்கின்ற இராணுவ ட்ரில்லுக்கு கடுமையான எதிர்ப்பை தெரிவிப்பார்கள். ஆகவே இதனால் தான் இப்போது அமெரிக்காவானது அமைதியாக இருக்கிறார்கள். சரி, ரஷ்யா இப்போது அனுப்பிய நியூக்ளியர் சப்மரீனில் அணு ஆயுதமானது இருக்கா என்று பார்த்தோம் என்றால் அது இருக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்குன்னு சொல்ல முடியும். ஏனென்றால் இராணுவ ட்ரில்லை செய்கிறோம் என்ற பெயரில் தான் ஒரு நாட்டில் இருந்து இன்னும் ஒரு நாட்டுக்கு ஆயுதங்களை கொண்டு போவார்கள். அதன்படியே இப்போது ரஷ்யாவும் கியூபாவோடு இணைந்து இராணுவ ட்ரில்லை செய்ய போனோம் என்று சொல்லி தங்களுடைய நியூக்ளியர் சப்மரீனையும் 3 நேவல் வெசல்களையும் அனுப்பி வைத்திருக்கிறார்கள். ஆகவே அதில் கியூபாவுக்கு தேவையான அதிநவீன ஆயுதங்களை கொண்டு போய் கியூபாட்டை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஏன் இந்த நியூக்ளியர் சப்மரீனில் அணு ஆயுதங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் ரொம்பவே அதிகமாக இருக்குன்னு நிறைய வல்லுநர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ரஷ்யாவோட பிரசிடண்டாக இருக்கிற புடின் அவர்கள் வருகின்ற கிழமை நார்த் கொரியாவுக்கு விசிட் பண்ணி நார்த் கொரியாவோட தலைவராக இருக்கின்ற கிம் ஜாங் உன் அவரை மீட் பண்ணுவார் என்ற செய்திகள் வெளியே வந்திருக்கு. ஆகவே இப்போதுல இருந்து அமெரிக்காவானது இதற்கு கடுமையான எச்சரிக்கையும் கடுமையான எதிர்ப்பு கருத்துக்களையும் தெரிவிக்க ஆரம்பிப்பார்கள். அதாவது ரஷ்யாவும் வடகொரியாவும் இப்படி தங்களுடைய உறவுகளை ஸ்ட்ராங் பண்ணிக்கொள்வது உலகத்தினுடைய அமைதிக்கு தான் மிகப்பெரிய பாதகத்தை ஏற்படுத்தும். இந்த இரண்டு நாடுகளுமே தங்களுடைய ஆயுதங்கள் உற்பத்தியை பற்றியும் நிறைய ஒப்பந்தங்களை சைன் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். இதனை தடுத்து நிறுத்தணும். இந்த இரண்டு நாடுகளும் ஒன்றாக இணைவதை தடுத்து நிறுத்தணும். உலகத்தினுடைய அமைதியை நாங்கள் தான் பாதுகாக்கணும். ஆகவே உலக நாடுகள் இந்த இரண்டு நாடுகளுக்கு எதிரான பொருளாதார தடையை போடணும். இந்த இரண்டு நாடுகளுமே தனிமைப்படுத்தணும் என்று கடுமையான கருத்துக்களை தெரிவிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கடுமையான ஒரு மிரட்டலை அமெரிக்காவானது ரஷ்யாவுக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு, வடகொரியாவுக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் ரொம்பவே அதிகமாக இருக்கு என்று சொல்ல முடியும். இதே நேரத்தில் புடின் அவர்கள் நார்த் கொரியாவுக்கு விசிட் பண்றார் என்றால் ரஷ்யாவுக்கும் நார்த் கொரியாவுக்கும் இடையிலான உறவானது இன்னுமே ஸ்ட்ராங்காக மாறி இருக்கு என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. இரண்டு நாடுகளுக்கு இடையில நிறைய ஒப்பந்தங்கள் சைன் பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் ரொம்பவே அதிகமாக இருக்கு. இதே நேரத்தில் பிரிக்ஸ் அமைப்பில் மெம்பராக மாறுவதற்கு, அதாவது பிரிக்ஸ் அமைப்பில் சேர்வதற்கான விருப்பத்தை நார்த் கொரியாவானது தெரிவிச்சிருந்தார்கள். இப்படி இருக்கையில் இப்போது பிரிக்ஸில் மெம்பராக இருக்கிற நாடுகளோட ஃபாரின் மினிஸ்டர்களோட மீட்டிங்கானது இப்போது இடம்பெற்றுக் கொண்டு இருக்கு. ஆகவே புடின் அவர்கள் நார்த் கொரியாவுக்கு விசிட் பண்ணும்போது நார்த் கொரியாவை பிரிக்ஸ் அமைப்பில் மெம்பராக மாற்றுவதற்கான அனுமதியை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கூடிய சீக்கிரமே பிரிக்ஸ் அமைப்பில் நார்த் கொரியாவை மெம்பராக மாற்றுவோம் என்ற வாக்குறுதியை புடின் அவர்கள் நார்த் கொரியாவுக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் ரொம்பவே அதிகமாக இருக்குன்று சொல்லப்படுகின்றது. நார்த் கொரியாவோட ராணுவ வீரர்கள் நார்த் கொரியாவுக்கும் சவுத் கொரியாவுக்கும் இடையிலான பப்பர் சோனை மீறி நார்த் கொரியாவில் இருந்து சவுத் கொரியாவுக்கு போவதற்கு முற்பட்டிருக்கிறார்கள். இதனை பார்த்து சவுத் கொரியாவோட ராணுவ வீரர்கள் அவர்களுக்கு எச்சரிக்கை கொடுக்கணும் என்றதுக்காண்டி மேலே பார்த்து துப்பாக்கியால் சுட்டிருக்கிறார்கள் என்ற செய்திகள் வெளியே வந்திருக்கு. இப்படி இந்த இரு நாட்டுக்கிடையில் துப்பாக்கிச் சூடானது இடம்பெற்றிருப்பது இந்த இரு நாட்டுக்கிடையிலான பதற்றத்தை ரொம்பவே அதிகப்படுத்தி இருக்குன்னு சொல்ல முடியும். ஏற்கனவே நார்த் கொரியாவில் இருந்து பலூனை கட்டி சவுத் கொரியாவுக்கு எதிராக லான்ச் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். அந்த பலூனில் மனித மரங்களை கட்டி அனுப்பி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லப்பட்டிருந்தது. அதற்கு பதிலடியை கொடுக்கிற வகையில் சவுத் கொரியாவில் இருந்தும் கேபாப் மியூசிக்காக இருக்கட்டும், நார்த் கொரியாவோட தலைவராக இருக்கிற கிம் ஜாங் உன் அவர்கள் எப்படி சர்வதிகாரி என்பதற்கான துண்டு பிரசுரங்களாக இருக்கட்டும், அதனை கட்டி பலூனில் கட்டி அதனை நார்த் கொரியாவுக்கு எதிராக லான்ச் பண்ணி இருந்தார்கள். இப்படி லான்ச் பண்ணியதை அடுத்து 350க்கும் அதிகமான பலூன்களை நார்த் கொரியாவிலிருந்து சவுத் கொரியாவுக்கு எதிராக லான்ச் பண்ணி இருந்தார்கள். இப்படி இரு நாட்டுக்கு இடையிலான பதற்றமானது ரொம்பவே அதிகமாக போய்கொண்டிருக்கிற இந்த சூழ்நிலையில தான் இந்த துப்பாக்கிச் சூடானது இடம்பெற்றிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இப்போதுதான் புடின் அவர்களும் நார்த் கொரியாவுக்கு விசிட் பண்ண போறார். ஆகவே இந்த நார்த் கொரியாவுக்கும் சவுத் கொரியாவுக்கும் இடையிலான பதற்றமானது இன்னுமே ரொம்பவே அதிகமாக மாறக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்குன்னு சொல்ல முடியும். இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க வந்த செய்திகள் இவ்வளவுதான். நார்த் கொரியாவுக்கும் சவுத் கொரியாவுக்கும் இடையிலான பதற்றமானது அதிகரித்ததை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கின்றேன்.